வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரியம் வாழ்க, குருவே துணை. பெங்களூர் இந்திராநகர் ஸ்கை அறக்கட்டளை அறிவு முழுமை வளர்ச்சி மையம் உங்கள் அனைவரையும் மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை பயிற்சிக்கு பங்கெடுத்துக் கொள்வதற்கு நெஞ்சார்ந்த நன்றியோடு பணிவன்புடன் அழைக்கிறோம். வாழ்க வளமுடன். மகரிஷியின் முழுமையான மனிதவள கலை பாகம் 12. இது தத்துவத்திலே வாழ்த்தும் பயனும் என்பதை பற்றி விளக்க இருக்கிறோம். வாழ்த்து என்பது சொல்லாக, ஒலியாக, அலைகளாக ஒருவரிடம் இருந்து பிறந்து இன்னொருவரை சென்று அடைகிறது. அந்த சொல், ஒலி, அலைகள் நம்முடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றன. இந்த வாழ்த்தும் பயனும் என்று கூறும் பொழுது எப்படி இந்த வாழ்த்து நமக்கு உதவி செய்கிறது என்று பார்க்கும் பொழுது, நமக்குரிய நல்ல எண்ணங்களும் தீய எண்ணங்களும் தேவை, பழக்கம், சூழ்நிலை இவற்றால் ஏற்பட்ட பதிவுகளுக்கேற்ப அந்த எண்ணங்கள் எழுகின்றன. வாழ்த்து என்பது தீய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்றும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். சினம் இருக்குமிடத்தில் சிரிப்பு இருக்காது. அங்கு சிரிப்பு இருந்தால் சினம் இருக்காது. அதுபோல வாழ்த்துகள் நிறைந்த மனதிலே தீய எண்ணங்கள் இருக்காது. தீய எண்ணங்கள் இருப்பின் வாழ்த்து என்பதே அங்கு எழாது.
வாழ்த்து ஒரு அலை. அது காந்த அலையாக, மின் அலையாக, ரசாயன அலையாக, இயந்திர அலையாக, மன அலையாக செல்கிறது. மனதிலிருந்து பிறப்பதால் மன அலை, ஓசை தருவதால் இயந்திர அலை, மனதில் உள்ள, உடம்பில் உள்ள, மூளையில் உள்ள ரசாயன கலவையிலிருந்து வருவதால் ரசாயன அலை. அது இந்த வெளியிலே, காந்த வெளியிலே, விண் வெளியிலே அலைவதால் மின் அலையாக, அது ஒரு இடத்தை போய் சேருவதால் காந்த அலையாக அது இருக்கிறது. இந்த அலைகள் 5 வகைகளை இயங்குகின்றன. மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், இரண்டுக்கும் இடையே ஓடிக்கொண்டிருத்தல். மோதுதல் என்பது ஒரு அலை இன்னொன்றிலே மோதும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. பிரதிபலித்தல் ரிஃப்ளெக்ஷன், சிதறுதல் ரிஃப்ராக்ஷன், ஊடுருவுதல் பெனிட்ரேஷன், இரண்டிற்கும் இடையே ஓடிக்கொண்டிருத்தல் என்பது இன்டராக்ஷன். நாம் தவம் செய்துவிட்டு பின் வாழ்த்துவதில் வலிமை அதிகம். ஏனென்றால் தவத்திற்கு சென்ற பிறகு நாம் மிக குறைந்த அலைச்சுழலில் இருக்கிறோம். அது மனதின் நடுமனதிலிருந்தும் அடிமனதிலிருந்தும் வருவதால் அதற்கு மிகவும் வலிமை அதிகம். மேலும் நாம் அமைதி நிலையிலே இருந்து வாழ்த்துவது மிகவும் நல்லது. தவத்திலே நமக்கு தெரியும், பீட்டா அலையிலிருந்து ஆல்பா அலைக்கு இறங்கி மேலும் தீட்டா அலை சுழல் செல்கிறோம். அப்படி ஆல்பா தீட்டா அலையிலிருந்து வாழ்த்துக்கள் சொல்லுவது மிகவும் சிறப்பு. வாழ்த்தும் பொழுது அன்பும் கருணையும் கொண்டு அந்த உள்ளங்கள் சீரும் சிறப்புமாக நலமும் வளத்தோடும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்த வேண்டும். இந்த வாழ்த்து முதலிலே தனக்கு வாழ்த்திக் கொள்வது சங்கல்பம் என்று சொல்லுகிறோம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம் என்று. அதைத் தொடர்ந்து வாழ்க்கை துணைக்கு வாழ்த்து, குடும்பத்திலே அமைதி நிலவ இனிய உறவுகள் அவசியம். இந்த வாழ்த்து ஒருவர் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் சீரான எண்ணங்களை பரிமாறிக்கொள்வதற்கும் மற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெறுவதற்கும் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் உதவும். பிறகு பெற்ற மக்களுக்கு வாழ்த்து. நம்முடைய மக்கள் நம்முடைய குணங்களை பெறுவது சாதாரணம். அவர்களை வாழ்த்த வாழ்த்த அவர்கள் பெருமைக்குரிய குணங்களை பெறுவதுதான் இந்த வாழ்த்தின் ரகசியம். பிறகு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்து. ஒரே மரபணுவிலிருந்து வந்த உயிர் வெவ்வேறு உடல்கள். இதில் ஒருவர் துன்பப்பட்டால் அது மற்றவரையும் பாதிக்கும். ஆக நமது இனிமையான இசைவான நல்லிணக்கமான வாழ்க்கைக்கு நாம் அவர்களையும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நண்பர்களும் உறவினர்களுக்கும் வாழ்த்து. நண்பர்கள் நமது சொத்து செல்வம், அவர்களும் நம்முடைய இன்ப துன்பங்களிலே பங்கெடுத்துக் கொள்ளுகிறார்கள். அவசிய அவசர நேரத்தில் மிக உதவியாக இருக்கிறார்கள். பிறகு மேலதிகாரிகளுக்கும் உதவியாளர்களுக்கும். நமது வாழ்க்கை நாட்களிலே பாதி நேரம் வேலையிலே சென்று விடுகிறது. ஆக அவர்கள் உதவி நமக்கு தேவைப்படுகிறது. அது நடக்கும் இடத்தை தூய்மைப்படுத்துகிறது, வீணான சக்தி செலவை தடுக்கிறது, நல்ல ஒற்றுமையும் இணக்கமும் உண்டாகிறது. இதுதான் மிகவும் சிறப்பு. எது என்றால் எதிரிகளையும் வாழ்த்துதல். மகரிஷி சொல்லுகிறார், நமக்கு எதிரிகளே இல்லை அப்பா, அவர்கள் நம்ம எதிரிகளாக நினைக்கிறார்கள். ஆகையால் நாம் அவர்களையும் வாழ்த்துவோம். அடுத்து இறைநிலை உணர்வோடு இந்த உலகம் முழுவதும் பரவ நாம் வாழ்த்துகிறோம். பின் உலக நல வாழ்த்து. அத்துடன் இந்த வாழ்த்து நிறைவு பெறுகிறது. வாழ்த்தின் நன்மைகள் ஒருவரை நல்ல எண்ணங்களுடைய சிந்தனையாளராக்குகிறது. மிகவும் வலிமை உடையது. மன அமைதிக்கு அது உதவி செய்கிறது. இறைநிலை உணர்வை கூட்டுகிறது. இந்த வாழ்த்து மகரிஷி அளித்த ஒரு தாரக மந்திரம்.
இந்த வாழ்த்து என்பது மிக எளிமையாக இருந்தாலும் இதனுடைய பலன்கள் இமாலய அளவுக்கு தருகிறது. அனுபவபூர்வமாக இதை நான் அனுபவித்திருக்கிறேன். மற்றவர்கள் அவருடைய அனுபவங்களை கூறவும் கேட்டிருக்கிறேன். நீங்களும் வாழ்க வளமுடன்.